அண்ணா, 5 லட்ச ரூபா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அழகர் ஃபார்ம்ஸ், அதாவது எடப்பாடியிலிருந்து வந்த பிரகாசனோட மாடு சேல் ஒன்று முடிச்சிருக்காங்க. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா.
இந்த மாடு வந்து கண்ணு மாடுங்களா?
கண்ணு நைட்டு தானே கண்ணு ஏனிச்சு.
நைட்டு தான் இணிச்சு.
ஆமாங்க.
கண்ணபுரம் சந்தையில தான் கண்ணு இணி இருக்கா?
ஆமாம் ஆமாங்க.
சரி, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
65 ரூபாண்ணா.
65.
65.
எந்த ஊருக்காரண்ணா வாங்கியிருக்காங்க?
புதுக்கோட்டைக்காரன்.
புதுக்கோட்டைக்காரரு. சரி சரிங்க. விலை எப்படி பரவாயில்லைங்களா?
ஆ ஓகேண்ணா.
கண்ணு கிடாரி கண்ணா காளை கண்ணுங்களா?
கிடையாது.
கிடாரி கண்ணோட பரவாயில்ல, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். சரி ஓகேண்ணா. இந்த வாகனம் ஒரு மாடு வந்து அடுத்த தடவை வரும்போது நிறைய மாடுகள் வாங்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்திக்கிறோம். சரி ஓகேங்க. அப்படியே பார்த்தோம்னா நம்ம அழகர் ஃபார்ம்ஸோட மாடுகள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
கொண்டா
எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்காங்க என்ன ஏதுன்னு அப்படியே பார்த்துடலாம். இளங்கண்ணு மாடுகள் நிறைய இருக்க மாட்டிருக்கு. நல்ல பெரிய பெரிய வர்க்கமான மாடுகள்
கொண்டா. ஆ மயில மாட்டை ஊத்தா.
எல்லாமே அவங்களுக்கு தான் நினைக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா காளை ஒன்று, பெரிய காளை ஒன்று வந்திருக்காங்க. நல்ல கருத்தா ஏறணும் மயிலக்காலை, கொம்பு பழைய வர்க்க கொம்போட சம்முன்னு இருக்கு.
அண்ணா வாங்க. அந்த மயில மாட்டை தண்ணி கேட்டு.
அப்படியே டீட்டெயில் கேட்டுடலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க? அப்படியே உங்களை பத்தி ஒரு சின்ன ஒரு அறிமுகப்படுத்திக்கிங்க.
ஒரு 55 மாடு கொண்டாந்துங்கண்ணா. கண்ணு மாடு எல்லாம் காளைங்க.
எல்லாமே கண்ணு மாடு தான்.
ஆமாங்க.
சரி சரிங்க.
உங்க பேரு ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிடுங்கண்ணா ஃபர்ஸ்ட்டு.
நம்ம பேர் எடப்பாடி பிரகாஷுங்கண்ணா. நம்ம ஃபோன் நம்பரு 96 550 751 48ங்கண்ணா.
48.
48ங்க.
எடப்பாடி பக்கத்தில் எங்கேங்க?
அரியாம்பாளையங்கண்ணா.
அரியாம்பாளையம்.
அரியாம்பாளையம்.
ஓகே, அப்படியே மாடுகளை பற்றி டீட்டெயில் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாண்ணா.
இன்னைக்கு வந்து மூணாவது நாள் சந்தை.
ஆமாங்கண்ணா.
ஃபர்ஸ்ட்டு இந்த செவலை பார்த்துடலாண்ணா. நல்ல பெருங்கூட்டு வர்க்கம், பழைய வர்க்க கொம்போடு இருக்கு, பார்க்குற நல்லா ஜம்முன்னு.
ஆமாம் பாருங்கண்ணா. பெருங்கூட்டம் இருக்குங்க. ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
அண்ணா இது ₹1 சொல்லுதுங்க.
1 ரூபா சொல்றீங்க. செனைங்களா இல்லை கண்ணு மாடா?
நேரம் 3 செனை என்ன ஒரு 20 நாள் பிடிக்கும்.
நிறமா செனை.
ஆமாம், நேரம் 3 லிட்டரு கறக்கணும்.
நேரம் 3-3 லிட்டரு.
கால் அணைக்கு தேவையில்ல, நல்ல சாதுவான குணம்.
சாதுவான குணத்தோடு இருக்கு. எத்தனை ஈத்துனா போட்டிருக்கு?
ஆமாம். அண்ணா இது மூணாவது கன்று, 2 கன்று போட்டிருக்குது.
வயிற்றுல இருக்கிற கண்ணு வந்து மூணாவது ஈத்து கண்ணு.
மூணாவது ஈத்துங்க.
சரி சரிங்க. இது வேணா வந்து அனுசரிச்சு தருவீங்களா?
இதை அனுசரித்து கொடுக்கலாங்க, நம்ம என்ன பண்ண கொடுக்கலாம்.
அனுசரிச்சு தரலாம்.
ஆ
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்த மாடு, அடுத்த மயிலை,
அடுத்தது மயில மாடுங்கண்ணா.
அது நல்ல பெருங்கூட்டு வர்க்கம் தான்.
பெருங்கூட்டு வரைக்கும் நல்ல அழகான மாடு, கருக்காய் மாதிரி.
அப்படியே இந்த மாடை ஒரு ஆள் கொண்டு வர சொல்லிடுங்க.
இந்த இதை கொண்டு போயிரு.
ஏன்னா அது அந்தல போனா தான் இந்தல வீடியோ எடுக்கிற கரெக்டா இருக்கும்.
மாடு அப்பதான் தெளிவாக தெரியும்.
நல்ல இதுவும் பெருங்கூட்டு வர்க்கம் தான்.
நல்ல அழகான மாடும் கூட.
அழகு மாடு, பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு.
ஆ
திமிழ் எல்லாமே அம்சமா இருக்கு. இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் 95 ரூபா சொல்லுதான்.
95.
ஆ காலை கன்று, காலை அணைக்க தேவையில்ல.
ஓ, கண்ணு மாடுங்களா?
ஆ கண்ணு மாடுங்க.
கண்ணு மாடு, காலை கண்ணோட இருக்கு. கண்ணு மாடு எத்தனை நாள்னா இருக்கும்?
கண்ணு போட்டு ஒரு 10 நாள் ஆகுதுங்க.
10 நாளான கண்ணோட இருக்கு.
ஆமாங்க.
பால் அளவுனா?
காலையில் 2 3, சாயந்தரம் 2.
காலையில 3, சாயந்தரம் 2, 5 லிட்டரு.
5 லிட்டருண்ணா.
இதோட விலை என்ன வருங்க?
95 ரூபா சொன்னாங்கண்ணா. ஏதோ முன்ன பின்ன கொடுக்கலாம்.
முன்ன பின்ன இருந்தா அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. சுழி எல்லாம் இந்த கோளாறு கிடையாது.
அதெல்லாம் எந்த தப்பு இல்லைங்க. லேடிஸ் பிடிச்சிக்கலாம், லேடிஸ் கறந்துக்கலாம்.
லேடிஸ் காரண மாடு தானுங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க. மடிக்கால் எல்லாமே பார்க்குற நல்லா நெட்டு போக்கா இருக்கு ஜம்முன்னு. அப்படியே அடுத்து இதுவும் செவல மாடுதான்.
சந்தன பிள்ளைண்ணா.
சந்தன பிள்ளைங்களா?
ஆமாம்
லைட் செவலையும் பண்ணலாம்.
ஆமாம்.
கொம்பு வட்ட கொம்புல சேருங்களா? பழையவருக்கு கொம்பா?
பழைய வரைக்கும் நல்லா ஜாதி மாடுண்ணா. கட்டை மூஞ்சி,
கட்டை மூஞ்சி கொம்பு பார்த்தீங்கன்னா நல்லா வட்ட கொம்புல சேர்ற மாதிரி வருது. ஆனால் பழையவருக்கு கொம்புலையும் சேரும்.
ரெட்டை தும்பல்.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா அது 85 ரூபா சொன்னாங்க.
85.
ஆமாண்ணா.
இதே செனமாடுங்களா?
செனைங்க என்ன ஒரு 20 நாள் ஆகும்.
20 நாள்ல கண்ணு ஈனிரும்.
கண்ணு நீரும்.
நல்ல பெருங்குட்டு வர்க்கமா வரும்னு நினைக்கிறேன். ஈத்து எத்தனை ஈத்துனா இறங்கி இருக்கு?
அண்ணா இப்போ வயிற்று கன்று நாலா கன்று.
நாலாவது ஈத்து. வயிற்றுல இருக்கிற கண்ணு நாலாவது ஈத்து கண்ணு.
ஆமாம்.
போன ஈத்துல பால் அளவுலாங்க
3 2 கறக்கணும்.
3 2 கறந்தது.
ஆமாம்.
இதோட விற்பனை விலை எத்தனை வருண்ணா?
இதோ 85 ரூபா சொல்லுதா.
85 சொல்றீங்க.
ஆமாண்ணா.
பேசுனா அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
ஆ
சரிண்ணா. அடுத்து இது சினமாடுங்களா?
சரிண்ணா, 5 மாதம் செனைங்க.
இது கூடுகம்பா?
என்னண்ணா?
கூடுகம்புல சேருமா?
கூடு கொம்புண்ணா. கூடு கொம்பு வராதுண்ணா அது.
கூடுகம்பு வர பழையவருக்கு கொம்புல வருமா?
ஆ பழைய வரைக்கும்
கொம்பு கூடி டச் ஆன மாதிரி இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
இல்லை.
இது எத்தனை நாள் சென்னைண்ணா?
5 மாதம் சரிங்கண்ணா.
5 மாதமான சினை மாடு.
5 மாதம்.
இது எத்தனை ஈத்து இறங்கியிருக்குங்க?
அண்ணா இப்போ வயிற்றுக்கண்ணு நாலாங்கண்ணு.
வயிற்றுல இருக்கிற கண்ணு வந்து 4வது ஈத்து கண்ணு.
ஆமாங்க.
பால் அளவுல என்ன போன ஈத்துல?
நேரம் 3 லிட்டரு கறக்குண்ணா. கண்ணுக்கு போக.
கண்ணுக்கு போக 3-3 லிட்டரு.
ஆமாம், கால் அணைக்க தேவையில்ல. நல்ல சாதுவான குணம்.
கால் அணைக்கணுங்கிறது இல்லை, சாதுவான மாடு.
ஆ
இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துனா இல்லைங்கண்ணா காளை.
மயிலக்காலை மயிலக்காலை
இப்போ நீங்கள் வச்சிருக்கிற எல்லா சென மாடுகளுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் காளை சேர்த்துனது தான்.
காலை சேதனது தான். நம்மகிட்ட காலையே இருக்குல்ல.
காளை இருக்குங்காட்டி பிரச்சனை இல்லை.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இதோட விற்பனை விலை எத்தனை வருங்க?
80 ரூபா சொல்லுதுண்ணா.
80 ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
ஃபைனல் பேசுனா அனுசரிக்கலாம்.
ஃபைனல் 70 ரூபானா கொடுக்கலாண்ணா.
70 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அடுத்து இது சென மாடுங்களா?
அண்ணா 7 மாதம் செனைங்க.
7 மாதமான சினை மாடு, செவலை.
சிலை செவலை மாடு.
இது எத்தனை ஈத்துன இறங்கியிருக்கு இந்த மாடு?
இப்போ வயிற்று கன்று மூணாவது கண்ணுங்க.
இது 3வது ஈத்து கண்ணு.
மூணாவது ஈத்து.
பால் அளவுனா
பால் நேரம் 3 லிட்டரு கறக்குண்ணா.
3-3 லிட்டரு கறக்கும்.
ஆமாம்
இதுக்கு என்ன சேர்த்துனது காளைதாங்களா?
ஆமாங்க.
இதே மாடு நல்லா பெரிய வர்க்கமா இருக்கு, நல்லா அழகு மாடுதான்.
நல்லா அழகு மாடுங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. இதோட விற்பனை விலை எத்தனை வரும்?
80 ரூபா சொல்லுங்கண்ணா.
80 ரூபா சொல்றீங்க.
80,000.
ஃபைனல் பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
ஃபைனல் ஒரு 75 ரூபா வந்தால் கொடுக்கலாண்ணா.
75னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா. புடி புடி ஒன்றும் புடி புடி வடியில
அடுத்து பார்த்தோம்னா அருமையான மயிலக்காலை, நல்ல பாய்ச்சல் குணத்தோடு இருக்கு. மெயின் வந்து எடப்பாடி ஏரியா சைடு இருக்கிறவங்க எல்லாமே இந்த மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, அது போக ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரமே அதிகமாக காலையில் வளர்த்துவாங்க.
இந்தாடா கொண்டா சொட்டி வா வா வந்து நெல்லு வா.
சேலம் சைடு இருக்கிறவங்க வந்துருச்சு. சும்மா கம்பீரமா ஆள் பார்க்கறதுக்கே அட்டகாசமா இருக்கிறாரு. அண்ணா வணக்கம். இது என்ன ரேட் வருது?
அண்ணா அது 2 ரூபா சொல்லுதுண்ணா.
2 ரூபா சொல்றீங்க.
2 ரூபா சொல்லுதுண்ணா.
இது பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
பல்லு 4ஆந்து 6ஆம் பல்லு விழுந்துருக்குண்ணா.
6ஆம் பல்லு.
6ஆம் பல்லு.
இது என்ன சேல்ஸுங்களா இல்லை சும்மா ஷோக்கா?
இல்லை சேல் வந்தால் கொடுக்கலாங்க. இதெல்லாம் இருக்கும்.
சேல்ஸுக்கு வந்தா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
இது வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரம் யூஸ் பண்ணியிருப்பீங்க.
சரி. ஆமாங்கண்ணா.
அது போக வந்து மஞ்சு விரட்டு,
எருதாட்டம் ஜல்லிக்கட்டு எது வேணாலும் பயன்படுத்தலாம்.
எருதாட்டம் எல்லாத்துக்குமே பயன்படுத்தி இருக்கீங்க.
ஆமாண்ணா.
எருதாட்டத்துல எல்லாம் எத்தனை இடத்துல கலந்துருக்குண்ணா? அது
இது கிட்டத்தட்ட ஒரு 20-30 கோயில் போயிருக்குண்ணா.
20-30 கோயில் போயிருக்கு.
ஆமாம்.
ஆள் கையில பிடிக்க முடியுமா? அவரை கயிறை விட்டுட்டு போயிட்டாரு.
பிடிக்கலாம்ண்ணா, பிடிக்கலாம்.
ஏன்னா எருதாட்டத்துல கலந்த காலையை முக்கால்வாசி எல்லாம் ஜம்ப் பண்றதுக்கு தான் பாக்குங்க.
ஆமாம்.
இது வந்து என்ன ரேட்னா வருது?
அதான் 2 ரூபா விலை சொல்லுதுண்ணா.
2 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆமாங்க. ஒரு 1.75 வந்தால் கொடுக்கலாண்ணா.
1.75னா கொடுக்கலாம்.
ஆமாம்.
இது போக வேற காளைகள் வச்சிருக்கீங்களா?
ஏன் இருக்குண்ணா, கண்டிப்பாக இருக்குங்க.
எத்தனை உருப்படி இருக்குங்க காளை?
வீட்டில் காரி மயிலா எல்லாமே இருக்குண்ணா.
எல்லா நேரத்துலயும் இருக்கு.
ஆமாங்க.
இப்போ வந்து அங்கே சேலம் சைடு வந்து ப்ரீடிங்க்கு வேணாலோ இல்லை எருதாட்டத்துக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இது எருதாட்டத்துக்கு வேணாலும் எதுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வாங்கிக்கலாம்ண்ணா.
இப்போ எருதாட்டத்துக்குலாம் விடுற மாதிரி இருந்தால் என்ன எப்படி பேமெண்ட் வாங்குவீங்களா?
ஆமாங்கண்ணா.
அதுக்கெல்லாம் எத்தனை வருண்ணா?
மாட்டை பொறுத்து இருக்குண்ணா, கோயிலை பொறுத்து.
மாட்டை பொறுத்து வரும். சரி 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 ஓகேண்ணா. இந்த மாதிரி ப்ரீடிங்க்கு, எருதாட்டத்துக்கு, மஞ்சு விரட்டுக்கு வேணா தொடர்பு கொள்றதுக்கு உங்கள் நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க.
ஆ சொல்லிடுறேன். 96ங்கண்ணா.
96 550 751 48.
550 751 48ண்ணா. 48.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.